கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 48:14. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அதாவது நம்முடைய தேவன் அப்படி நாம் நம்பி இருக்கிற அந்த இரட்சணிய கொம்பு, அதாவது நம்முடைய வாழ்வாதாரமே இதுதான் அப்படின்னு நம்பி இருக்கிற நம்முடைய தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரா, சதா காலங்களிலும் நம்முடைய தேவனா. சதா காலங்களில்னா என்ன அப்படின்னா, இன்பத்திலும் துன்பத்திலும், கஷ்டப்படுற காலத்திலையும் அவர் தான் நமக்கு தேவன். சந்தோஷமாக இருக்கிற காலத்திலையும் அவர் தான் நமக்கு தேவன். நாம் நல்லா வாழ்ந்து சுகித்திருக்கிற காலத்திலையும் அவர் தான் நமக்கு தேவன். நாம் அடிமைப்பட்டு கிடந்த போதும் அவர் தான் நமக்கு தேவன். அன்பானவர்களே, எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் அவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி, அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்றபடி கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். நாம் ஏதாவது ஒரு தப்பு பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறோம்னு வச்சுங்களேன், அப்போ நம்ம யாரை தேடுவோம்? ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவரே, நான் இப்படி ஒரு தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவரை தேடுறப்போ அப்பவும் அவர் நமக்கு தேவனாக இருந்து நம்மை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிச்சு, இனிமே அது போன்ற தவறுகளை புத்தியீனமான செயலை செய்யாதே என்கிற அந்த புத்தியை நமக்கு புகட்டி, முக்கியமான விஷயம் அதுதான். அந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுரை கொடுத்து அதிலிருந்து விடுவித்து நம்மை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருகிற தேவன். கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறோம், சந்தோஷமான சூழ்நிலையில் நல்ல ஆரோக்கியமாக நல்ல ஐஸ்வர்யமாக இருக்கிற காலத்தில் நாம் அவரை துதிக்கிற போது நமக்கு அறிவுரை சொல்லுவார். மேட்டிமை ஆகாது, தலைக்கணம் உனக்கு ஆகாது, நீ ஐஸ்வர்யவானாக இருக்கிறங்கிறதுனால நீ ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது, அகம்பாவமாக நடக்கக்கூடாதுங்கிற அறிவுரையை சொல்லி சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கான வழியை நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவனார். அப்போ கஷ்டத்திலையும் நம்மை விடுவிக்கிறார் இருப்பார், சந்தோஷத்திலையும் ஐஸ்வர்யத்திலும் நம்மை அடக்கி வைக்கிறவராக இருப்பார். அப்போ எல்லா சூழ்நிலைகளிலும் சதா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் அவர் நம்ம கூட இருக்கார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பாருங்க, மரண பரியந்தம் நம்மை நடத்துவாராம்.
இந்த பூமியில் மாமிச சரீரம், இந்த மாமிச சரீரமானது அழிந்து போகிற நாள் வரைக்கும் நம்மை நடத்துவார். ஏன்னா அவருக்கு இந்த சரீரம் முக்கியம் இல்லை, இதுக்குள்ளே இருக்கிற ஆன்மா ரொம்ப முக்கியம். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பரிசுத்த அந்த ஆன்மாவானது பிதாவாகிய தேவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு, இயேசு கிறிஸ்து. அதனால் என்ன பண்ணுவார், எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். நம்மை மிக கவனமாக வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நல்லா கவனிக்கணும். இப்போ ஒரு பெற்றோர்கள் தன்னோட பிள்ளைகளை என்ன பண்ணுவாங்க, நல்வழிப்படுத்துறதுக்காக அவனை கொஞ்சம் கொஞ்சம் சீண்டி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி செய்யாத, திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனாலும் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை விட்டு கொஞ்சம் விலகி போய் ஒரு சின்ன தப்பை பண்ணிடுவாங்க. உடனே அவனை கூட்டிகிட்டு வந்து ரெண்டு தட்டு தட்டி திட்டி அவனை ஒரு நல்வழிப்படுத்துகிறோம் இல்லையா? அதுபோல் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருந்து நம்ம தவறான வழிக்கு போகிற போது நம்மை திட்டி ஒழுங்குபடுத்தி, நாம் ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கிற போது ஆட்டம் போடாத, ஆணவமாக திரியாதங்கிற அறிவுரையை சொல்லி சாக வரைக்கும், இந்த உலகத்தில் மனித உருவம் அழிகிற வரைக்கும் நம்மை வழிநடத்தி இந்த ஆத்மாவை பரிசுத்தமாக நாம் பாதுகாத்து அதை பிதாவினோட கையில் கொடுக்கிற வரைக்கும் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். எவ்வளோ அற்புதமான தேவன் பாருங்க. அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட கர்த்தர் நம்மை வழிநடத்துகிறபடியினால் தான் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலங்களிலும் அவர் நம்மை நடத்துகிறபடியினால் தான் நம்ம சமாதானமாக இருக்கிறோம். அன்பானவர்களே, எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளையும் மாற்றுகிற கர்த்தர், எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிற கர்த்தர், மரண பரியந்தம் சாக வரைக்கும் இந்த உலகத்தில் எது நன்மை, எது தீமை, எது நல்லது, எது கெட்டது என்பதை நமக்கு அறிவுறுத்தி அதன்படி நம்மை நடத்தி நம்முடைய பரிசுத்த ஆத்மாவை பரலோகத்தின் தேவனாகிய பிதாவினோட பாதத்தில் கொண்டு போய் வைக்க வரைக்கும் அவர் நம்மை வழி நடத்தும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்னா அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சால் போதும், வேற ஒன்றும் இல்லை. அது என்னமோ விளக்கெண்ணையை குடிக்கிற மாதிரி இருக்குது. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து ரொம்ப எளிமையாக, ரொம்ப அதாவது நம்முடைய வாழ்க்கையில், நம்ம அன்றாட வாழ்க்கையில் எதை செய்கிறோமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுல ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை அவர் சொல்லுவார். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன மாற்றம். லேட்டாக போகிறவனே ஒரு 10 நிமிஷம் முன்னால் எந்திரிச்சு போன்னு சொல்லுவார். ஒரு சின்ன மாற்றம். கோபம் வர்றப்ப கொஞ்சம் பொறுமையாருன்னு சொல்லுவார்.
திடீர்னு நம்ம கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிக்கிறப்ப அது தப்பு, நல்ல வார்த்தைகளாகவே சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒரு சிறு சிறு மாற்றங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்து அதில் வழி நடத்திட்டு போவார். அப்போ அந்த வழி நடத்துதல் நம்மை பரிசுத்தமாக பாதுகாத்து. அன்பானவர்களே, மரண பரியந்தம் உங்களையும் என்னையும் நம்முடைய ஆண்டவர் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தமாக பிதாவினுடைய கையில் ஒப்படைப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நீர் சதா காலங்களிலும் எங்களுடைய தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் துன்பப்படுகிற போதும், நாங்கள் சந்தோஷப்படுகிற போதும், நாங்கள் சிரிக்கிற போதும், நாங்கள் அழுகிற போதும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் நீரே எங்களுக்கு தேவனாய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மரண பரியந்தம் எங்களை வழிநடத்தி நன்மையான வழிகளிலே நாங்கள் கடந்து போகும்படியாக நீங்கள் எங்களுடைய ஆத்மாவை நாங்கள் பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ளுகிற வழியை நீர் எங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உமது வசனங்களை நம்பி நாங்கள் அதை பின்பற்றி நடக்க நீர் எங்களுக்கு ஞானத்தை தாரும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.